உயிர் போகும் நிலையாகும். அன்று என் இடம் தேடி அரை நிமிடம் பேச எண்ணி என்னிடம் வந்து நின்றவர் எவரையும் காணவில்லை. எவரையும் நான் தேடவில்லை. உனை நினைத்துத்தான் உள்மனது துடிக்குதடா. வந்துவிடு, வந்துவிடு, வழி பார்த்து நிற்கின்றேன். நீ வந்து என்னை தொட்டு நின் கரத்தால் அணைத்து உன் முகத்தை என்னுடைய உதட்டருகே கொண்டு வந்து ஓரிரு சொற்களாவது நீ உச்சரித்து பேசினால்தான் என் மனம் அமைதியாகும் என்பதை சொல்லுகிறேன். புறப்பட்டு உடனே வாடா, புதுவாழ்வு நாம் வாழ்வோம். வரவில்லை நீ என்றால் வாடிய என் இளமையுடன் வாசலில் காத்திருப்பேன். மூடி வைத்து பூட்டு போட்ட முக்கால் அடிச் சுவற்றின் உள் அழுக்கும் தூசியும் படிந்து அவலட்சணக் காட்சி தந்த பொது தொலைபேசி ஒன்று புலம்பியது மனம் நொந்து. நன்றி, வணக்கம்.